Biryani செய்கிறது எவ்வளோ ஈஸியாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்ல. ஸோ நம்மள நிறைய பேர் வந்துட்டு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி வீடியோஸ் இது வரைக்கும் biryani இதை பார்த்துருப்போம், எப்படி ஒரு நல்ல biryani செய்யணுங்கிறதுக்காக. பட் இது எல்லாத்துலேயுமே கூட நிறைய இடத்துல எந்த ஸ்பூன் யூஸ் பண்ணணும், எவ்வளோ நேரம் சமைக்கணும், எப்போ அனல் ஏற்றணும், எப்போ அனலை குறைக்கணும், இது எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய வீடியோஸில் உப்பையே தேவையான அளவுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கவனத்தில் வச்சு தான் நாங்கள் இந்த ஒரு வீடியோ செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் உப்பு எவ்வளோ யூஸ் பண்ணணும், டேபிள் ஸ்பூனா டீ ஸ்பூனா, வெயிட் மெஷர்மெண்ட்டும் காட்டியிருப்போம், எப்போ அனலை குறைக்கணும், எவ்வளோ நேரத்துக்கு சமைக்கணும், இந்த மாதிரி எல்லாமே க்ளீனாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக கிளியராக சொல்லியிருக்கோம். ஸோ இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா நீங்கள் செகண்ட் ஆர் தேர்ட் டைமில் உங்களுக்கு உங்களோட பெஸ்ட் biryani கிடைச்சிடும். இது ஏன் நான் ஃபஸ்ட் டைமே வராதுன்னு சொல்கிறேன்னா, நான் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸோட பிராண்ட் வேறாக இருக்கலாம், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களோட ஓன் மசாலாவை யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் இருக்கிற காரம் மசாலா இது எல்லாமே கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ நீங்கள் என் மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வர பிரியாணியில் உங்களுக்கு காரம் அதிகமாகவும் கம்மியாகவும் ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மசாலாவை சேஞ்சஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் biryani கிடைச்சிடும். ஸோ இதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிலோ ரைஸ் எடுத்துக்கிறோம்.
ரைஸை வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற வச்சுருங்க. ஸோ இதை வாஷ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுக்குள்ளே நம்ம மற்ற விஷயம் பண்ணும்போது இது ஊறிட்டே இருக்கும். ஹை ஃப்ளேம் அனலில் வச்சு ஒரு பெரிய biryani டெக்ஸாவோ இல்லை பெரிய பாத்திரமோ எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் இதில் வந்துட்டு two hundred M L oil. So ஒரு கேஜி பிரியாணிக்காக நம்ம வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆனியன்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸும் நீங்கள் வால் வாலாக வெட்டினாலே போதும், சின்ன சின்னதாக வெட்ட தேவையில்லை. ஸோ எல்லா ஆனியனும் ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே கரம் மசாலா ஐட்டம் எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதை ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணுங்கள் ஹை ஃப்ளேமில். ஸோ இந்தளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் உஷாராக கண்டினியூஸாக ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சடனாக தீஞ்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் biryani வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்த உடனே கொஞ்சம் ஃப்ளேமை லோ பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை லோ பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணணும். ஸோ கொத்தமல்லி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லியை கிள்ளி வச்சுக்கோங்க. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டிர் பண்ணுங்கள்.
ஸோ இதே டைமில் பக்கத்து ஸ்டவ்வில் நீங்கள் வந்துட்டு மூணு லிட்டர் தண்ணி பிடிச்சி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ரைஸை தனியாக பாயில் பண்ணி இதில் ஆட் பண்ணுவோம்.
ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டிர் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து சின்ன சின்னதாக கிள்ளி காம்பு இல்லாமல் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூஸாக ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க.
ஸோ இந்த எல்லா ப்ராசஸுமே பண்ணும்போது ஃப்ளேம் வந்துட்டு லோ டு மீடியம் இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கணும். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிகிட்டே போகும். ஸோ தீயறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் கிராம்ஸ் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கலருங்க போதும். அரௌண்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டு ஒரு நிமிஷம். ஸோ இது ஆகிறதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். ஸோ இஞ்சியும் பூண்டும் ஈக்குவலான மெஷர்மெண்ட்டில் வெட்டி எடுத்து அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சிட்டு அதுலேருந்து நம்மளுக்கு வந்துட்டு வெறும் hundred and fifty grams add பண்ணணும் இந்த ஒரு மசாலாவில். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை கலரிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலருங்க போதும், பச்சை வாசனை ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இது டூ மினிட்ஸ் ஸ்டிர் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு டென் ருபீஸ் பேக்கெட் தயிர் அல்லது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் தயிர் ரெண்டுமே ஒரே லெவல் தான் வரும். ஸோ நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே பச்சை மிளகா. ஸோ நான் வந்துட்டு சிக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதோட ஸ்பைஸ் லெவல் வேறு, உங்கள் வீட்டில் கிடைக்கிற பச்சை மிளகாக்கு வேறு ஸ்பைசஸ் இருக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மூணோ இல்லை பத்தோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இது டிஃபர் ஆகலாம் டேஸ்ட். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிகிட்டே போகலாம். நீங்கள் இதை கலரிட்டு ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க ஃபுல் ஃப்ளேமுக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் நாட்டு தக்காளி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ், நீங்கள் நார்மல் தக்காளி எடுத்தால் லெமன் கூட ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நாட்டு தக்காளியில் ஆடடாக லெமன் ஃப்ளேவர் அந்த டேங்கி ஃப்ளேவரும் வரும். ஸோ இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வால் வாலாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டாக டூ மினிட்ஸுக்கு இதை கலக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றணும். ஸோ நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டில் உங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ அதில் ஒரு லிட்டர் ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சி டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம், அதாவது தக்காளி ஓரளவுக்கு வதங்கின மாதிரி இருக்கும், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன், ஒரு ஃபுல் ஃபுல் ஸ்பூனாக நம்ம நார்மல் ஸ்பூன் சாப்பிட்ற ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஃபுல் ஃபுல்லாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் மெஷர்மெண்ட். ஸோ இவ்வளோ போட்டால் போதும். ஏன்னா நம்ம தனியாக ரைஸை வந்துட்டு செப்பரேட்டாக பாயில் பண்ணுறதால நம்ம அதுலேயும் ஒரு டூ ஃபுல் ஸ்பூன் ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜை நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க ஃபைவ் மினிட்ஸ்க்கு. பட் இதுக்கு நடுவு நடுவில் நீங்கள் இதை கலரிட்டே இருக்கணும். இதே நேரத்தில் நம்ம பக்கத்தில் ரைஸ்க்காக வச்சுருக்கிற தண்ணியை இப்போ ஃபுல் ஃப்ளேமில் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ அதுவும் பாயிலிங் ஸ்டேஜுக்கு கூடவே பேரலாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஸோ ஃபைவ் மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. ஸோ லோ ஃப்ளேமில் விடும்போது அதுக்குள்ளே இந்த தண்ணி வந்துட்டு கொதி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த கொதி வர ஸ்டேஜில் இதில் கொஞ்சமாக ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணணும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ரைஸை ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் கூடவே கொத்தமல்லி புதினா, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஃபுல் ஸ்பூன் உப்பு, நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஸ்பூனில் ரெண்டு ஃபுல் ஸ்பூன் உப்பு போடணும். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு தொண்டைக்கு எரியணும். ஸோ தொண்டையில் உங்களுக்கு அந்த உப்பு ஃபீல் டேஸ்ட் ஆச்சுன்னா உப்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த தண்ணியை வந்துட்டு இந்த டைமில் பாயில் பண்ணி இந்த டைமில் ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு கேல்குலேஷன் இருக்குது. ஏன்னா சிக்கனோட பாயிலிங் டைம் வந்துட்டு செவன் மினிட்ஸ். நீங்கள் செவன் மினிட்ஸுக்கு கரெக்டாக சிக்கனை பாயில் பண்ணிங்கன்னா chicken வந்துட்டு ரொம்ப டெண்டராக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் வந்துட்டு எக்ஸாக்ட்லி செவன் டு டென் மினிட்ஸில் ஹாஃப் பாயில் ஸ்டேஜுக்கு ரீச் ஆகிடும். ஸோ இந்த ஒரு கேல்குலேஷனில் தான் நம்ம இந்த டைமில் chicken ஆட் பண்ணணும். ஏன்னா chicken ஆட் பண்ணி நம்ம டூ மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேம்லேயும் அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயும் மசாலா ஆட் ஆகிறதுக்காக விடுவோம். ஸோ அதே டைமில் இது வந்துட்டு செவன் மினிட்ஸில் ஹாஃப் பாயில் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம இங்கே ரைஸ் அங்கே போட்ட உடனே இங்கே chicken ஆட் பண்ணுறோம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸுக்கு ஃபுல் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு கலரி விட்டுட்டு மூடி வச்சுடுவோம். ஸோ டூ மினிட்ஸ் வந்துட்டு அது கம்ப்ளீட்டாகவே ஃபுல் ஃப்ளேமில் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் இந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் மிக்ஸ் ஆகிறதுக்காக விடுவோம். ஸோ இந்த செவன் மினிட்ஸில் தான் நீங்கள் அங்கே ரைஸையும் கரெக்டாக பாயில் பண்ணி பேரலாக எடுத்து வைக்கணும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பை சான்ஸ் உங்களுக்கு chicken டிலே ஆச்சுன்னா கூட ரைஸை தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு செப்பரேட்டாக வச்சுருங்க. சிக்கனோட இந்த ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா chicken கரெக்டாக பாயில் ஆகலைன்னா அதுக்கப்புறம் ஹாஃப் குக்குடு biryani மாதிரி இருக்கும் உங்களோட சிக்கனில். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. உப்பு வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கணும். biryani லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த ரைஸில் இருக்க உப்போட அதை ஆட் ஆகும்போது உப்பு வந்துட்டு கரெக்டாக பிளெண்ட் ஆகும். ஸோ ரைஸ் வந்துட்டு ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு. அதாவது செவன் டு டென் மினிட்ஸ்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ சிக்கனையும் அங்கே டூ மினிட்ஸ் ஃபுல் பாயில், அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் லோ பாயிலில் விட்டு ஸ்லோவாக விட்டுருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ரைஸை வந்துட்டு தண்ணியிலேருந்து செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஒரு தவா மேலே தான் நம்ம தம் போட போகிறோம். ஸோ இது மேலே நம்ம அந்த பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ரைஸ் ஆட் பண்ணிகிட்டே போகணும்.
ஸோ இந்த மாதிரி ஹாஃப் ரைஸை வந்துட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணுங்கள். பட் உங்களோட கரண்டி அடி வரைக்கும் டச் பண்ணக்கூடாது, எந்த பீஸையும் டச் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மசாலா வந்துட்டு அடியில் ஒரு லேயர் டச் ஆகாமல் அப்படியே இருந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி biryani தம்மில் கிடைக்கும். ஸோ அடியில் வந்துட்டு ஒரு லேயர் ஆஃப் மசாலா அப்படியே செப்பரேட்டாக இருக்கும். மேலே இருக்கிற ரைஸ் வந்துட்டு மேலே இருக்கிற லைட்டான ஒரு கிரேவியோட மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற மிச்ச ரைஸையும் கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு ஓரளவுக்கு கிளறிக்கோங்க. உங்களுக்கு ரைஸும் தண்ணியும் சேம் லெவலில் நிற்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. அப்படி இதில் ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் அடி வரைக்கும் கலரணும். பட் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஜஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடியில் இருக்கிற மசாலா கொஞ்சம் திக்காக ஹோட்டல் ஸ்டைலில் அவைலபிளாக இருக்கும். இதே நீங்கள் கரண்டி வச்சு கலரினீங்கன்னா பீசஸும் உடஞ்சிடும், ரைஸும் ஓரளவுக்கு துண்டு துண்டாக போயிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் வெடித்த தண்ணியை எடுத்து ஓரளவுக்கு ரைஸையும் இந்த தண்ணியும் ஒரே லெவலுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லெவலில் விட்டதுக்கப்புறம் டூ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில், அதுக்கப்புறம் fifteen to twenty minutes low ஃப்ளேமில் கம்ப்ளீட்டாக விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களோட biryani பர்ஃபெக்டாக குக் ஆகிடும். இதில் இந்த ரைஸ் வந்துட்டு செவன் மினிட்ஸ். நீங்கள் இதுவே பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்து இங்கே போடணும். ஸோ அதையும் செவன் மினிட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக குக் ஆகிடும். ஸோ இதெல்லாம் உஷாராக பார்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ரைஸோட பாயிலிங் பீரியட் என்ன, அது எந்த டைமில் கம்ப்ளீட் பாயில் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹாஃப் டைம் எடுத்து நீங்கள் வந்துட்டு ஹாஃப் பாயிலிங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லைனா வீட்டில் இருக்க பெரியவங்களை கேட்டிங்கன்னா அவங்களே ரைஸை நடுவு நடுவில் டச் பண்ணி பார்த்து பார்த்து ஹாஃப் பாயில் ஆகிடுச்சான்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணி நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக இது மேலே தட்டை போட்டு அது மேலே தம் போடுறதுக்கான ஏதாச்சும் ஒரு வெயிட், ஸோ இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எக்ஸாக்டாக two minutes high flame, fifteen minutes low ஃப்ளேமுக்கு அப்புறம் உங்களோட biryani இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி biryani செய்யும்போது உங்களுக்கே ரியலைஸ் ஆகும், ஃபுட் கலர் எதுவுமே போடாமல் அஜினமோட்டோவும் யூஸ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பட் ஹோட்டல் ஸ்டைலில் biryani எப்படி வந்துச்சுன்னு. ஸோ இந்த மாதிரி தான் ஹோட்டல்லையும் ரைஸ் எல்லாத்தையுமே எடுத்து செப்பரேட்டாக வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அடியில் இருக்க மசாலா கலரும் போது இந்த மாதிரி மசாலா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அடியிலேருந்து கிண்ட கிண்ட உங்களுக்கு இந்த மாதிரி chicken பீசஸாக வந்துகிட்டே இருக்கும், மசாலாவும் வரும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது மேலேருந்து கொஞ்சம் ரைஸ் எடுத்து அடியில் இருக்க மசாலாவோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடும்போது ஃப்ரெஷ்ஷான மசாலாவோட நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வச்சுருந்தாலும் அவ்வளோ நேரத்துக்கு biryani சூப்பராக இருக்கும்.